ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எனக்கென்று சொத்துக்கள் இங்கு எதுவுமே இல்லை. சரியான வேலையில்லை, அளவான வருமானமும் இல்லை. கடன்களையெல்லாம் தீர்த்திட வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உள்ளது. அதற்கான வழிமுறைகள் எதுவும் என்னிடத்தில் இல்லை. எப்பொழுதுதான் இந்த பணப்பற்றாக்குறை தீரும் என்றுதானே காத்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் தீர்வையும் வழிமுறைகளையும் இன்று நான் சொல்கின்றேன். உன்னிடம் சொத்துக்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் யாரிடமும் இல்லாத மிகப்பெரிய சொத்தை நீ வைத்திருக்கின்றாய் என்பதை சற்று நீ புரிந்து கொள். அதை வைத்து நீ இழந்ததற்கும் மேலாக சம்பாதித்துக் கொள்ளலாம். என்ன சொத்து என்னிடம் இருக்கின்றது? நான் தான் எல்லாவற்றையும் இழந்து வருமானமும் பற்றாக்குறையாக அலைந்து கொண்டிருக்கின்றேனே என்கின்றாயா? அதுதான் இல்லை செல்லமே. உன்னுடைய கைகளில் இருப்பது ஆஞ்சநேயர் என்கின்ற அற்புதங்களை நிகழ்த்துகின்ற மிகப்பெரிய புதையல். அந்த புதையலை நீ சரியான முறையில் கையாண்டால் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நொடிப்பொழுதில் தீர்ந்துவிடும். அதற்கு தேவை நீ என்னிடம் காட்டப் போகின்ற அன்பு மட்டும்தான். அது மாறாத அன்பாக இருக்க வேண்டும். நான் தான் எப்பொழுதும் உங்கள் மீது அன்பு செலுத்திக் கொண்டுதானே இருக்கின்றேன் என்ற சந்தேகம் வேண்டாம் மகளே. ஏனென்றால் உனக்கு நன்மைகள் நடக்கும்போது நன்றி ஆஞ்சநேயரே என்று மனமுருகி என்னை தேடி வருகின்றாய். கேட்டது தாமதம் ஆகும் போதும் அல்லது எதிர்மறையான நிகழ்வுகள் நடந்துவிட்டாலும், ஏன் ஆஞ்சநேயரே தாங்க முடியாத கஷ்டங்களை எனக்கு மட்டும் தருகிறீர்கள், என்னை நீங்கள் பார்ப்பதே இல்லையா, என் மீது கருணை இல்லையா என்றெல்லாம் வார்த்தைகளை அடுக்கி விடுகின்றாய். இது மாறாத அன்பாக எப்படி இருக்கும்? உன்னுடைய அன்பு உறுதியான மாறாத அன்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய இன்ப காலங்களில் போற்றி உன்னுடைய துன்ப காலங்களில் தூற்றும் அன்பாக இருக்கக்கூடாது. எப்பொழுது உன்னுடைய அன்பை சமநிலையில் காட்ட வேண்டும். ஆஞ்சநேயரே நீதான் கதி, உன்னை தவிர வேறு கதி இல்லை என்று முழுமையான அன்பு பக்தியுடன் என்னை சரணாகதி அடைய வேண்டும். அப்படி சரணாகதி அடைந்த பிறகு உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நான் உன்னை மீட்டெடுப்பேன். இப்பொழுது சொல்கின்றேன் கேள், உன்னுடைய பணப்பற்றாக்குறை தீரப்போகின்றது. நீ நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும். கடன்கள் தீரும். சொந்த மனையில் காலடி எடுத்து வைப்பாய். என்னுடைய வாக்கு நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, சில பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு புத்தகங்கள் தேவையில்லை.
புத்தி புகட்டும் மனிதர்களே போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உனக்கான வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக் கொடுக்க உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நான் சொல்வது புரிகின்றதா? முழுவதுமாக கேள். உண்மையோடும் அன்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் செல்லப்பிள்ளையான உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் கேடு செய்யும்படி நான் வைத்து விட மாட்டேன் என் செல்லமே. மனதிற்குள் எவ்வளவோ கஷ்டங்களை சுமந்து கொண்டு எப்படியாவது முன்னுக்கு வந்துவிட வேண்டும் என்று நீ துன்பப்படுவதும் போராடுவதும் வாழ்க்கையை கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்குத்தானே தெரியும். ஆனால் அவர்கள் பார்வைக்கு நீ நன்றாக இருப்பது போலவும் யாரையும் மதிக்காமல் உன் இஷ்டப்படி வாழ்வது போலவும் அவருக்கு எதிரியாகவும் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களின் மனதில் நான் மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் போகின்றேன். அதற்கு முன்பாக நீ அவரிடமிருந்து சற்று விலகியே இருந்து கொள். உனக்கான காலம் வரும் வரை சற்று பொறுமையோடு காத்திருக்க கற்றுக்கொள் என் செல்லமே. அதுவரையிலும் உன்னுடைய கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் உன்னுடைய நெஞ்சில் பூட்டி வைத்திரு என் செல்லமே. உனக்கான நல்லது நடக்கப் போகும் சமயத்திலும் அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் மனதிற்குள்ளேயே வைத்துக்கொள். ஏனென்றால் உன்னை வாழ்த்த நினைக்கும் மனிதர்களை விட உன்னை வீழ்த்த நினைக்கும் மனிதர்கள் தான் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கிறார்கள். மனிதர்களின் இயல்பான குணங்களில் ஒன்று, யார் நன்றாக இருந்தாலும் பரவாயில்லை, தனக்கு தெரிந்தவரோ தன்னை சுற்றி இருப்பவரோ தன்னுடைய உறவுகளோ யாரும் தன்னை விட நன்றாக இருந்து கொண்டிருக்க கூடாது என்று நினைப்பவர்கள்தான் அதிகம். அப்படித்தான் ஒரு சிலர் உன்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறார்கள். உள்ளத்தில் அன்பு இல்லை என்றாலும் உதட்டளவில் உன்னோடு நன்றாக பேசிக்கொண்டும் நன்றாக அரவணைப்பு கொடுப்பது போலவும் நடித்துக்கொண்டு உன்னிடம் சுற்றி சுற்றி வருகிறார்கள். அவர்களிடம் நல்ல எண்ணம் இல்லை என்றெல்லாமே. நன்றாக பேசும் எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. பாகுபாடின்றி அவர்கள் உன்னோடு நன்றாக பழகுவது போல இருந்தாலும் அவர்களது உடலில் விஷம்தான் இருக்கின்றது. அவர்களது எண்ணம் முழுவதும் அந்த விஷமே பரவியுள்ளது. அதனால் தான் அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற நான் ஓடி வந்துள்ளேன். அதிலும் குறிப்பாக நீ என்ன செய்ய போகின்றாய், எதை செய்ய போகின்றாய் என்பதை யாரிடமும் எதுவும் சொல்லாதே. எப்பொழுதும் உள்ளத்தில் நல்ல குணத்தோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையான உன்னை உன்னுடைய Perumal நிச்சயம் காப்பாற்றுவேன். பயனுள்ள வாழ்க்கையை நீ வாழும்படி, யாரும் உன்னை எந்த அளவிலும் தீண்ட முடியாதபடி, உனக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்க முடியாத அளவில் உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கப் போகின்றேன். அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என் செல்லமே. முற்களை கூட பூக்களாக மாற்ற முடியும் வித்தையை நான் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். கல்லையும் கரை வைக்கக்கூடிய அளவிற்கு அன்பு நிறைந்த நெஞ்சத்தோடு நீ இருக்கின்றாய். அப்பா பெருமாளே பெருமாளே என்று நீ என்னைத்தானே வணங்குகின்றாய். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் துன்பத்தை வரவிடுவேன் என் தங்கமே?
ஒரு தவறு நடந்துவிட்டது என்றால் முதலில் பிழைகள் யார் பக்கம் இருக்கின்றது என்பதை தெரிந்து தேடி கண்டுபிடிக்க முயற்சி செய். நடந்த தவறுக்கு வேறொருவர் தான் காரணம் என்று எப்பொழுதும் பழியை மற்றவர்கள் மீது சுலபமாக போட்டுவிடாதே. நீ இருந்த இடத்திலும் நீ வாழ்ந்த வாழ்க்கையையும் வேறு யாராலும் நிரப்ப முடியாத அளவிற்கு நீ என் செல்ல பிள்ளையாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையான உயர்ந்த வாழ்க்கையை நிச்சயம் உனக்கு அமையும். அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும் என்று நீ நம்புகின்றாய், நானும் நம்புகின்றேன். ஆனால் அந்த நபரோ அதை நம்புவது கிடையாது. அதிகாரத்தாலும் உன்னை அடக்கி ஆள்வதன் மூலமாகவும் தான் அவர் ஜெயிக்க முடியும் என்று நினைத்துக் கொண்டுதான் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க முயற்சி செய்கின்றார்கள். அந்த நபர் யார், அவர் என்ன செய்கின்றார் என்பதை விரைவில் நீயே தெரிந்து கொள்வாய். இப்படிப்பட்டவர்கள் உனக்கு நெருக்கமாகத்தான் இருப்பார்கள். அவர்களிடமிருந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யார் எப்படி வேண்டுமானாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் இருந்துவிட்டு போகட்டும். நீ கவனமாகவும் தெளிவாகவும் உற்சாகத்தோடும் புத்துணர்ச்சியோடும் உனக்கான வேலைகளை மட்டும் செய்து கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரே ஒருவர் நீ மட்டும்தான் என்பதை மறவாதே. யார் என்ன சதி செய்தாலும், விதியே உன்னை தோற்கடிக்க துரத்தி வந்தாலும் கூட உன்னால் உன்னை மீட்டெடுக்க முடியும். எப்போதும் நல்ல எண்ணங்களோடு நல்ல நம்பிக்கையோடு என்னுடைய Perumal எனக்கு துணையாய் இருக்கின்றார், என்னை காப்பாற்றுவார் என்ற எண்ணத்தோடு உனக்கான வேலைகளை செய். மற்றவர்களுக்கு போதனை செய்வதை காட்டிலும் உன்னை பயன்படுத்திக்